செல்லப்பாண்டியன், தமிழ்நாடு மக்கள் நலப்பணியாளர் சங்க மாநில தலைவர். தமிழகத்திலே மக்கள் நலப்பணி என்ற பெயரில் ரெண்டு ஏழு தொண்ணூறு இருபத்தி ஐயாயிரம் பணியாளர் நியமிக்கப்பட்டு திராவிட முன்னேற்ற ஆட்சியில் மூன்று முறையும் அதிமுக ஆட்சி மூன்று பணி நீக்கம் செய்யப்பட்ட பரிதாபத்துக்குரியவர்கள் நம் தமிழ்நாட்டுக்காரர்களாக நாங்கள். மூன்று முறை பணி நீக்கம் செய்யப்பட்ட பிறகு இன்றைய முதல்வர், அன்றைய எதிர்க்கட்சி தலைவரான மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்தவுடன் மக்கள் நலப்பணியாக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி பதினாலு வழங்கப்பட்ட தீர்ப்பை அமல்படுத்துகிறேன், காலமுறை உயர்த்தி நிரந்தர பணி வழங்குகிறேன், இறந்த பணியாளர்களுக்கு வாரிசுகளுக்கு வேலையும் நிவாரணம் வழங்குகிறேன், ஓய்வு பெற்ற பணியாளர் ஒருவரை கூட நான் கைவிட மாட்டேன் என்று சொல்லி வாக்குறுதி அளித்து அந்த நம்பிக்கை நாங்கெல்லாம் காத்துக் கொண்டிருந்தோம். ஏனோ மாண்பு முதல்வர் அமைச்சர்கள் தேர்தல் அறிக்கையில் சொன்னபடியும் திராவிட முன்னேற்ற கழக பிரச்சார கூட்டங்கள் சொன்னபடியும் வாக்கு அறிக்கை இடையில் எங்கெல்லாம் சொல்ல வார்த்தையை நிறைவேற்றாமல் எங்கள் குடும்பங்களை கேள்விக்குறிக்கு நிலைக்கு கொண்டு செல்வது தமிழ்நாடு அரசாங்கம். எனவே மாண்பு முதலமைச்சர்கள் தமிழகம் செழிக்க உலகெங்கும் வாழும் தமிழர்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்கள் உதவிகளை செய்து கொண்டிருக்கும் முதலமைச்சர்கள் இந்த பதிமூணாயிரத்து பணியாளர்களை அதிமுக ஆட்சியால் அலைக்கழிக்கப்பட்டு சீரழிக்கப்பட்ட பதிமூணாயிரத்து குடும்பங்களை வாழ வைக்கும் உயர்ந்த எண்ணத்தோடு தேர்தலுக்கு சொன்னபடி சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்தியும் வாய்மொழி உத்தரவு வழங்க உத்தரவிடப்பட்ட இந்த பணியை நிரந்தர காலமுறை உத்தரவு நிரந்தர பணியாளர்கள் வழங்குமாறு வேண்டிக் கொண்டு இன்று முதல்வர் மனு கொடுக்கும் பேரணி நடத்த திட்டமிட்டு சென்னை வந்துள்ளோம். முதல்வர் நிறைவேற்ற நம்பிக்கையோடு மனு கொடுக்க காத்திருக்கிறோம்.
சார், இதுல எத்தனை எத்தனை பேர் வந்து மொத்தமா இருக்காங்க? எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க?
ரெண்டு ஏழு தொண்ணூறுல இருபத்தி ஆயிரம் பேர் சேர்ந்தாங்க. மூணு பேரும் அதிமுக நிகழ கழுத நிஜமா இறந்து போய் ரிட்ட பணி முப்பத்தி ஐந்து வருட பணியில சேர்ந்த நாங்க வெறும் பன்னெண்டு வருஷம் வேலை பார்த்திருக்கோம். இருபத்தி மூணு வருஷம் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கோம். அரசாங்கங்களுடைய பந்தாட்டத்தின் காரணமாக வேற வேலைக்கு போயிட்டாங்க, இறந்துட்டாங்க, நோய் நொடி போயிட்டாங்க, வேலைக்கே வராம போயிட்டாங்க. இப்போ ஒரு பத்தாயிரத்துக்குள்ளதான் இருக்கோம் நாங்க. வேலை பார்க்காம செத்து போயிட்டாங்க ரொம்ப பேர். இருபது வயசுல சேர்ந்து முப்பது வயசு போ முப்பத்தஞ்சு வருஷம் போனதுனால வேலையே பார்க்காம ரிட்டையர் ஆயிட்டாங்க. இதுதான் எங்களோட நிலைமை.
கோரிக்கை.
மக்கள் தேர்தல் அறிக்கை சொன்னபடி பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி பதினாலு சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்தும் என்று முதல்வர் சொன்னார். அந்த தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இறந்து போன பணியாளருக்கும் ஓய்வு பெற்ற பணியாளருக்கும் ஐந்து லட்சம் ரூபாய் நிதியும் வாரிசுக்கு வேலை என்று தேர்தலுக்கு சொல்லியிருக்கிறார். அந்த கோரிக்கை நிறைவேற்றும் என்று கேட்டுதான் இந்த பேரணி நிறைவேற்ற என்ற நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம்.
அரசின் மீது
ஆமா, நான்கு ஆண்டு காலமாக காத்திருந்தோம். வேதனையும் விரக்தியும் மிச்சம். இந்திய காலத்தை நிறைவேற்ற நம்பிக்கையோடு தான் நாங்கள் பேரணி தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம்.
பல அதிகாரிகள் நூற்றுக்கு மேற்படி சந்திச்சிருக்கிறோம். அமைச்சர் பெருமக்களை பலமுறை சந்தித்திருக்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சரையும் தமிழகத்தில் அனைத்தரையும் சந்தித்திருக்கிறோம். சங்கம் நேரடியாக மனுவும் கொடுத்திருக்கிறோம். ஏனோ எங்கள் கோரிக்கை நிறைவேறவில்லை.
சார், இந்த சட்டமன்றம் வந்து போயிட்டு இருக்கு, பட்ஜெட் மீது விவாதம் போயிட்டு இருக்கு. இந்த அறிவிப்பு வரும் எதிர்பார்க்க
நாளைக்கு ஊரக வளர்ச்சித்துறை மானிய கோரிக்கை. எனவேதான் இன்று பேரணி நடத்த திட்டமிட்டிருக்கிறோம்.
ஒரு
கோரிக்கை நாளை நிறைவேற்றுவார். நூத்தி பதினேழு அறிவிப்பு என்று பல ஆயிரக்கணக்கான குடும்பங்களும் அதை சார்ந்த லட்சக்கணக்கான உறுப்பினர்கள் காத்திருக்கிறோம்.
ஒருவேளை இந்த நிறைவேற்றவில்லை, அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
அடுத்து நாங்கள் மாநில நிர்வாக குழு கூடி முடிவெடுப்போம். ஜனநாயக நாட்டில் போராடுறதுக்கு வழி இல்லையில. முடிவு கிடைக்கும் வரை, வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும் வரை போராடி கொண்டே இருக்கக்கூடிய இந்த உயிர் உடல் இருக்கும் வரை போராடுவோம்.
ஓகே.
ஏற்கனவே இதுக்கு முன்னாடி கோரிக்கைகள்
பல முறை கொடுத்திருக்கோம். இந்த நான்கு ஆண்டுகள் முதலமைச்சரை தமிழ்நாட்டில் எங்க போனாலும் நேரடியாக சந்தித்து மனு கொடுத்திருக்கோம்.
அப்ப என்ன சொல்றாங்க?
பார்ப்போம், பேசி செய்யறேன், சரி பண்றேன், நிதி பற்றாக்குறை இருக்கு, கொரோனா காலம் ஆயிடுச்சுன்னு சொல்லிக் கொண்டே இருக்கிறார். அதையெல்லாம் தகர்த்து சாதனையோடு சாதனையாக இதையும் நிறைவேற்ற வேண்டும்.
ஓகே.
இதுதான் எங்கள் பணிவான வேண்டுகோள். நன்றி, நன்றி, நன்றி. நெல் செல்லப்பாண்டியன், மாநில தலைவர், தமிழ்நாடு மக்கள் நலப்பணியாளர் சங்கம்.